ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டேன். அதில் நம்ம பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, அனாசி பூ எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பும் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ இது எல்லாமே நல்லா நமக்கு பொரிஞ்சு வந்த பிறகு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதையும் நம்ம அதோடு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த சிக்கன் குழம்பு நம்ம சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. கண்டிப்பாக நீங்கள் நான் சொல்கிற இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப பிரியமாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இப்போ நான் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக, அதையுமே நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி பூண்டு அரைக்கிறோம் அப்படின்னா அதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் கொஞ்சம் சேர்த்து அரைக்கும் போது நமக்கு ஈஸியாக இஞ்சி பூண்டு நமக்கு நல்லா அரைப்பட்டுரும். ஸோ அதையும் சேர்த்து நல்லா இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் புதினா இருந்தாலும் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஒரு பெரிய ஒரு தக்காளியாக எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அரை கிலோ சிக்கனுக்கு நம்ம செய்கிறோம். நீங்கள் நிறையா செய்யும்போது அதுக்கேற்ற மாதிரி எல்லா பொருளுமே அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியும் நல்லா நமக்கு வதங்கின பிறகு சிக்கன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அதை சேர்த்துடலாம். நல்லா தண்ணி இல்லாமல் சிக்கனை கழுவிட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு அதிலிருந்தே சிக்கன்லேருந்தே தண்ணி விட்டு வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா சுருளை வதக்கிக்கலாம் சிக்கனை. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம் சிக்கனை. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுமே. இப்போது நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டிலேயே அரைச்சி எடுத்து வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் தான் நமக்கு சிக்கனுக்கு டேஸ்ட்டே நல்லா கொடுக்குங்க. ஸோ அதை நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கலந்து கொடுத்துட்டு தேவையான அளவு சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்ந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஸ்பைசஸ் சேர்த்த பிறகு தண்ணி உடனே சேர்க்காம இதையும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், அதோட கலரே எவ்வளோ சூப்பராக வருதுன்னு. நம்ம எவ்வளோ தனி மிளகாத்தூள் சேர்த்தோன்னாலும் நம்ம குழம்பு தூள் சேர்க்கும் போது அதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் அரைச்சி எடுத்து வச்சுருக்க தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இருந்தால் அதை சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும் சிக்கனுக்கு. இப்போ இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வச்சுருந்தோம்னா நல்லா பாருங்கள், சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வர மாதிரி இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியவே நல்லா நம்ம மிக்ஸி ஜார்லேயே தண்ணி சேர்த்து அதோடு இதில் சேர்த்திட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா நம்ம மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா சிக்கன் நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிம்மிலே வச்சிட்டோம்னாலே நல்லா வெந்துடும். அதோட கலரே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது வேகட்டும், நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம இதுக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிடலாம். இதுக்கு என்னென்ன சேர்த்து அரைக்கலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அதிகமாக சேர்த்தாலும் நல்லா இருக்காது. ஸோ பார்த்து அளவாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் ஒரு பத்து அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துறேன். கசகசா சேர்க்கும் போது நமக்கு ரொம்ப டேஸ்ட் இருக்கும் குழம்பு. ஸோ கண்டிப்பாக கசகசா சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம், சோம்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா தண்ணி விட்டு நம்ம நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். நமக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா சிக்கன் வெந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு குழம்பு கொதிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். தேங்காய் ரொம்ப ஊற்றணுன்னாலும் நமக்கு குழம்பு டேஸ்ட் இருக்காது. ஸோ பார்த்து அளவாக தேங்காய் சேர்த்துக்கலாம் நம்ம.
தேங்காய் சேர்த்த பிறகு நம்ம அதிகமாக கொதிக்க விடாமல் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் திரும்பவும் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான chicken குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இன்னொரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் நம்ம விடும்போது நல்லா குழம்பு மேலே எண்ணெய் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராக வந்துடுங்க. கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை மேலே தூவிக்கலாம். நான் இன்றைக்கி கொத்தமல்லி இலை சேர்க்கல, இல்லாதனால நீங்கள் லாஸ்ட்டாக நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்கள், நமக்கு டெக்ஸ்டரே ரொம்ப சூப்பராக இருக்குது குழம்பு பார்க்கும்போது. இது நம்ம சாதத்தோட பூரி, இட்லி எல்லாத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, bye.